அறிமுகம்லா பிரபலம் கலைத்துறையின் ஒருவர் இயக்குனர் தேசிய விருதுகள் வென்றவர் மாநில விருதுகளை அள்ளியவர் துபாய் சர்வதேச திரைப்பட விழா மலேசிய சர்வதேச திரைப்பட விழா பூஷன் திரைப்பட விழா போன்ற மன்றங்களில் பொறுப்பாளராக நடுவராக செயல்படும் சிறப்பிற்குரிய திருமதி சுஹாசினி மணிரத்னம் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம் எல்லோருக்கும் வணக்கம் அரங்கம் நிறைந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லார் முகத்திலையும் ஒரு வித்தியாசமான ஒரு தெளிவும் தேஜஸும் இருக்கு வழக்கமாக நிகழ்ச்சிக்கு வரும்போது இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பூர்வத்தை நெல் இருப்பாங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு அழகான ஒரு நிதானம் இருக்கிறது காரணம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் மேடையில் இருக்கிறவர்களை ஃபஸ்ட்டு நான் வந்து சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன் முத்தையா அவர்களை நான் முதல் தடவையாக சந்திக்கிறேன் மூன்றாவது தடவை மறந்துட்டே பருவம் ஆனால் அவருடைய எழுத்துக்களை வந்து அவருடைய எழுத்துக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா சத்குரு அவர்களோட எண்ணங்களை வந்து தமிழ்ல நம்ம படிக்கிற ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்று கொடுத்த முத்தி அவர்களுக்கு நன்றி சொல்லணும் இப்போ முரளி அவர்கள் வந்து குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி ஆயிட்டாரு அவர் ஏன்னா நாங்கள் நெய்பர்ஸ் ஆக்சுவலி அந்த முரளிஸ் மார்க்கெட் வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் தான் இருக்கு ரெண்டு விஷயம் அவரை பத்தி சொல்லி ஆகணும் இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான சிந்தனையாளர்களாக தத்துவம்லாம் சொன்னார் நான் வந்து ஜாலியாக சாப்பாடு பற்றி தான் சொல்ல போகிறேன் மைசூர் வேற காக்கா பிடிக்கணும்னா வேற ஒன்றுமே இல்லை உங்கள் கடையில் போய் மைசூர் பாக வாங்கி கொடுத்தா போதும் அவங்கள்ட்ட ஃப்ரெண்டாக இடலாம் ஸோ அப்படிதான் நான் ஃப்ரெண்டானேன் அவங்க கிட்ட நிஜமாவே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு மற்ற எந்த ஸ்வீட் கேட்டாலும் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டாலும் வேண்டாம்பாங்க பட் இந்த டப்பா பார்த்தோன்னே டபாக்க வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகிட்ட உனக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த பெருமை வந்து உங்களுடைய உணவுக்கு இருக்குது இன்னொரு விஷயம் என்னன்னா எங்கள் நெய்பர் அங்கே முரளிஸ் மார்க்கெட் எங்கள் நெய்பர் பக்கத்தில் தான் நான் வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் ஹஸ்பண்ட் கேட்பார் இன்னைக்கு ராத்திரி என்ன டின்னர் அப்படின்னோட இன்னைக்கு டின்னரை சொல்கிறேன் மஷ்ரூம் சூப் அண்ட் மூர்கழி அப்படின்னே எட்டி பார்ப்பாரு அங்கே இருக்கிற மெனுலாம் இருக்கும் இப்படி அநியாயம் பண்ணுறியே அங்கே போண்டா பொட்டேட்டோ போலி அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட்டு இந்த ஸ்வீட்டு சாண்ட்விச்சு கிரில்டு சாண்ட்விட்ச் எல்லாம் இருக்கு நீ இப்படி பண்றீன்னு ஸோ அதனால ரொம்ப எனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை உண்டாக்கிட்டீங்க நீங்கள் நான் வந்து முரளிஸ் மார்க்கெட்டோடையும் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸோடையும் என்னோட கிச்சன் வந்து போட்டியிடவே முடியாது இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையெல்லாம் இனிப்பாக இருக்கிறதுக்கு உதவுற உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனும் இனிமையாக நடக்கிறதுக்கு தாராள மனசோட தாராளமான பேங்க் அக்கௌண்ட்டோட உதவுற அவர்களுக்கு என்னுடைய நன்றி பாரதி பாஸ்கர் சொன்ன மாதிரி அவங்க பேசுற இடத்துல நம்மெல்லாம் பேசவே கூடாது பட் இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு தாராளம் மனசு கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க ஏதாவது நீங்கள் பேசிக்கோங்க அதுக்கப்புறம் நான் வந்து சாத்தி போடுறேன் பாருவங்களே அப்படின்ட்டு பட்டு நான் வந்து சீனியர் அவங்களுக்கு வயசுலையும் சரி ஈஷாவை பற்றி அந்த ஆசிரம் அங்கே இருக்கிற அந்த ஆம்பியன்ஸ் அட்மாஸ்ஃபியரை பற்றி அவங்களோட அதிகமாக தெரிஞ்சதுனால உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அங்கே போகணும் நான் வந்து கேட்பேன் சத்குருக்கிட்ட எப்படி இது இந்த கேட்டுக்கு வெளியில் உலகம் வேறு மாதிரி இருக்கு இதுக்குள்ளே வந்துட்டா உலகம் அவ்வளோ ரம்யமா இருக்கே லாபொயன் சொல்லுவாங்க பிரெஞ்சுல பொஹிமியன் வேர்ல்டுன்னு அந்த மாதிரி இருக்கே உலகம் எப்படி இருக்கணுமோ எப்படி இருக்கே ஏன் வெளியில இப்படி இல்லை நீங்க வந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுவேன் இல்லை இங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு ஆனால் அதை எப்படி சமாளிக்கணுங்கிறத இங்க இருக்கிறவங்க கத்துக்கிட்டு இருக்காங்க எப்படி கோஹேபிட் பண்ணணுங்கிறத இங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு சத்குருவோட வந்து எனக்கு அறிமுகம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் ரஷ்யன் கல்ச்சர்ல ஒரு விழாவுக்காக அவர் வந்திருந்தார் முதல் தடவை நானும் மணிரத்னம் அவர்களும் போனோம் அவர் இப்போவும் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எடுத்த உடனே வந்து ஆன்மீகத்தை பற்றி சொல்லிட மாட்டார் அவர் எங்களை மாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு மனசில் புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார் ஏன்னா ஒரு டீ கடைக்காரன் அவர் என்ன பண்ணுவார் சொல்லுவார்னா ராகுல் டிராவிடுக்கு எப்படி ஷார்ட் அடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாராம் அதுக்கப்புறம் பிஎம்முக்கு வந்து நாட்டை எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுப்பாரு கமல்ஹாசனுக்கு வந்து எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாரு ஆனால் டீ எப்படி போடணும்னு கேட்டால் அதில் கொஞ்சம் சந்தேகம் தான் இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை சொன்னாரு அதுக்கப்புறம் அவரை நேர பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது அப்பதான் நான் வந்து என்னுடைய தொண்டு நிறுவனமான நாம தொடங்கிட்டு இருந்தேன் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்ட உடனே தனித்து வாழும் பெண்களுக்காக ஒரு அமைப்பு அப்படின்னு உடனே அப்ப தனித்து வாழும் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பு ஒன்றுதான் அப்படின்னாரு கிஷோ இது என்ன இப்படி சொல்றாருன்னு பார்த்தேன் நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை தனித்து வாழும் பெண்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட் வேணும்னுட்டு அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு மாதத்தில் நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஐயோ வேண்டாம் மேடம் ஐயோ வேண்டாம் மேடம்னு யாருக்கும் கல்யாணமே பண்ணி வைக்க முடியல எங்களால் ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சத்குருவ நான் மீட் பண்ணேன் மீட் ப மீட் பண்ணப்போ நேராக சொன்னேன் மன்னிச்சிடுங்க சத்குரு ஒரு பெண்ணை கூட என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியல கல்யாணம் பண்ணிக்கோ திரும்பின்னு சொன்னதுக்கு அப்படின்னதுக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உனக்கு வேலை போயிடுமே அதனால பரவாயில்ல நல்லதுதான் அப்படிங்க ஸோ அப்படிதான் சத்குருவை நான் சம் சந்திச்சேன் அதுக்கப்புறம் மெது மெதுவா உள்ள வந்து இன்னர் இன்ஜினியரிங் நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு பேர் சேர்ந்தோம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு வந்து எனக்கு வந்து தைரியம் வரல ஏன்னா அவ்வளோ ஆன்மீகம் பத்தி தெரியாது அவ்வளோ தெய்வீகமும் எனக்கு புரியாது ஏன்னா ரொம்ப வைதிகமான குடும்பத்துல வந்துட்டாலே எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போயிடுவோம் அது அந்த எல்லாருமே உடந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நம்ம அப்பா அம்மாவும் தாத்தா பாட்டிகளும் வைதிக நிறைய ஐயோ இது வேண்டாம் அவங்க பண்ணிக்கிட்டோம் பார்த்து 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 பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையிடும் அப்படிப்பட்ட என்ன மாதிரி இருக்கவங்கள மறுபடியும் பாரம்பரியத்துக்கு கொண்டு வர்ற ஒரு பிரமாதமான ஒரு வித்தைய ஒரு சேவையை தான் வந்து சத்குரு செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் நான் வந்து இன்னும் நான் வந்து இன்னர் இன்ஜினியரிங்க்கு அடுத்த ஸ்டேஜுக்குலாம் போகலை பாவஸ் பந்தனாக்கெல்லாம் போக எனக்கு வந்து தைரியம் கிடையாது ஆனா நான் வந்து இரண்டு முறை வந்து இன்னர் இன்ஜினியரிங்க்கு வாலண்டியராக போயிருக்கேன் நான் ஒரு அஞ்சு நாள் வாலண்டியராக போயிருக்கேன் நிறைய கற்றுக்கிட்டேன் நான் சத்குருவை நேர பார்த்து அவரோட கேட்டது இல்லை ஹெட்ஃபோனில் அதை போட்டுக்கிட்டு நம்ம வாக் போகும்போது கற்றுக்கிட்டு தான் வரலை விட அவர் சொல்லி கொடுத்து நேயம் என்ன அப்படிங்கிறத அவங்களோட பக்கத்துலேயே இருந்து பார்த்தவங்க நமக்கு பிரீஃப் பண்ணும்போது ரொம்ப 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 அற்புதமாக இருந்தது ஐ டோன்ட் திங்க் ஐ கேன் ரிவீல் த டீடைல்ஸ் யார் பட் இருந்தாலும் சொல்லலாமா அவங்க என்ன எனக்கு ஒரு ப்ரீஃப் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்ல எப்படி ஹவு டு டீல் வித் பீப்புள்னு அதாவது அந்த இனிஷியேஷன் முடிஞ்ச உடனே சாப்பாடு போடும்போது உங்களோட உங்கள் கிட்டேருந்து என்ன மாதிரி ஒரு வெளிப்பாடு வரணுன்றத ஒரு இருபத்தொம்பது வயது பெங்காலி இளைஞன் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு எப்படின்னா பிறந்த குழந்தை உங்கள் கையில் இருக்குது அந்த குழந்தை உங்கள் குழந்தையாக இருக்கலாம் உங்கள் குழந்தையாக இல்லாமல் கூட இருக்கலாம் அந்த குழந்தைகிட்ட இருந்து உங்ககிட்ட உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது ஆனா நீங்க அந்த உங்க உயிர் மாதிரி பாத்துக்கணும் இல்லையா ஒரு அன்னை இல்ல ஒரு பெண்ணனா எந்த குழந்தையா இருந்தாலும் பாத்துக்குவோம் அதுவும் அன்னையா இருந்தா எப்படி பாத்துக்குவோம் எஞ்சினியரிங் வந்திருக்கிற நூத்தி இருபது பேரையும் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு இருபத்தொன்பது வயசு ஒரு பெங்காலி இளைஞன் கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருச்சு அடுத்த வருஷம் நான் போனேன் அப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஒரு பெண்மணி இருந்தாங்க இவங்க என்ன சொல்ல போறாங்க அதே ஸ்டோரி எத்தனை சொல்ல போறாங்க அப்ப சொல்லுவேன் பாத்தீங்களா பழைய ஸ்கிரீன் பிள்ளையே சொல்றீங்களேன்னுட்டு இல்ல அந்த பெண் என்ன சொன்னாங்கன்னா இப்ப சத்குரு இப்படி நடந்து வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க நாங்க எல்லாம் எழுந்து நின்று வழி மரியாதை கொடுப்போம் அப்படின்னு உடனே இருபது சத்குரு இருக்காங்க இங்க நீங்க பா நீங்க பார்க்குற இந்த நூத்தி இருபது பேரும் சத்குரு அப்ப நீங்க எப்படி நடந்துக்குவீங்களோ அப்படி நடந்துக்கணும் ஆஹா சரி இது நமக்கு தெரியாத ஸ்கிரீன் பிள்ளைன்னு இதெல்லாம் வந்து உட்கார்ந்து ரூம் போட்டு கதையெல்லாம் எழுதினா வராது இது வந்து உள்ள வரணும் அது வர்ற ஒரு அட்மாஸ்பியர் ஒரு ஆம்பியன்ஸ் வந்து ஈஷால இருக்கு மனதளவுலையும் இருக்கு அந்த ஈஷா அந்த வளாகத்துலேயும் இருக்கு அந்த வளாகம் வந்து அங்கக்குள்ள போகாம உலகம் ஃபுல்லா தான் என்னுடைய ஆசை நான் வந்து சத்குரு ஒரு இன்டர்வியூ பண்ணிருக்கேன் கலாட்டாக்காக முதல் இன்டெர்வியூ அது அப்போ நான் நிறைய கேள்விகள் கேட்டேன் அப்போ கேட்டேன் யார் உங்களுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்டேன் நிச்சயமா யாராவது எங்களுக்கு தெரியணும் உங்களுக்கு அப்புறம் யாரு இதை வந்து உலகத்துக்கே எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நான் இந்த அமைப்பை உண்டாக்கினேன்னா எனக்கு அடுத்து யாருன்னு நான் யோசிக்காம இருப்பேன் நான் ஒரு பதில் சொன்னாரு அந்த கேள்விதான் நாங்க இன்னும் அந்த பதிலை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி இங்க மட்டும் நிறுத்தக்கூடாது இது வந்து உலகம் ஃபுல்லா பரவணும் இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா பரவணும் நான் சொன்னேன் இந்த பாரதி பாஸ்கருக்கு புரியாது அங்கே வந்தால் தான் புரியும் அங்கே உள்ளே போய் பார்த்தா தான் அந்த நிதர்சனமான உண்மை அந்த தெளிவான அந்த ஃபோர்ஹெட் இருக்குது பாருங்கள் நெற்றி எல்லாருக்கும் அந்த தீர்க்கமான கண்கள் அது வந்து உலகத்துக்கு உள்ள வந்து சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை ஸோ இந்த புஸ்தகம் எல்லோரும் படிக்கணும் நிச்சயமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் எனக்கு இன்னும் கர்மான்னா என்னன்னு தெரியல ஒரு சின்ன இதுதான் பிரீஃப் தான் எனக்கு தெரிஞ்சது இந்த புஸ்தகத்தை படிக்க உங்கள மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன் இதில் நம்மளுக்கெல்லாம் ஏற்பட்ட கேள்விகள் எனக்கும் வந்திருக்கு எங்கள் வீட்டில் நான் தான் பொல்லாத ஆனால் என்ன அளவுக்கு வெற்றி நல்லவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு எனக்கு தோணும் ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும் ஸோ நல்லவர்களுக்கு வெற்றி கிடைக்கணும் நல்லவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கணும் கர்மாங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்துல பார்த்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும் உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கேன் ஸோ என்னை இங்கே கூப்பிட்ட ஈஷா ஈஷாவை சேர்ந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அன் வணக்கத்தை தெரிவித்துக் கொடுத்துருக்கேன்